அக்டோபர் மாதம் எட்டாம் நாள் புதன்கிழமை. உம் வாக்கு இரண்டு நிலைகளிலே இன்றைக்கான செய்தியை பெற்றுக்கொள்ளுகிறோம். யாவே தெய்வம் நினிவே மக்கள் மீது மனம் இறங்கியதை யோனா சற்றும் எதிர்பார்க்காத நிலையில, இதைத்தான் நான் முன்பே புரிந்து கொண்டு தார்சுக்கு ஓடிப்போக முயன்றேன் என்று கடவுள் திருவிளையாடல் செய்கிறார் என்பதை அவர் சொல்லி கடவுளது திட்டங்களை கேள்வி கேட்கிறார். ஆனால் கடவுளோ ஆமணக்கு செடியை அவருக்கு முன்னால் உருவாகச் செய்து பூச்சி அரிப்பில அது அழிந்து போகும் நிலையில் அதற்காக இரக்கம் காண்பிக்கிறவராக யோனா திகழ்ந்தபோது, சாதாரண ஆமணக்கு செடிக்கே நீ இரக்கம் காட்டுகிறாய், ஆனால் என்னுடைய பிள்ளைகளோ வலக்கை எது இடக்கை எது என்று கூட சொல்ல தெரியாத இந்த மக்களது அழிவை நான் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? நான் இரக்கமுள்ளவன் என்று சொல்லி இரக்கத்தை வெளிப்படுத்துகிற தெய்வம் நாம் வழிபடுகிற தெய்வம் என்பதை புரிந்து கொள்ள என்று இறைவன் இந்த இறை செய்தியை கொடுக்கிறார். அவரது இரக்கம் பெரிது, அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பு பெரிது. நம்மை தண்டிக்க அல்ல, நம்மை நெறிப்படுத்த அவர் பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்ளுகிறார். புரிந்து கொள்வோமா? அதே போல ஜெபம் இயேசுவுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. யோவான் தன்னுடைய சீடர்களுக்கு ஜெபிக்க கொடுத்தது போல எங்களுக்கும் ஜெபிக்க கற்றுக் கொடும் என்கிற வேளையில இந்த மாதம் ஜெபமாலை மாதம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறுவோம். வளம் பெற்றவர்களாக வாழ்வை அமைத்துக் கொள்வோம். ஆமென்.